அரசனின் உடலில் ஆண்டியின் உயிர். பாம்பாட்டி சித்தர். அதோ அடர்ந்த காட்டுக்குள் ஆளுயர புற்றுக்குள் பாம்புகளை தேடித் தேடிக் கொன்று தோலை உரித்துக் கொண்டிருக்கிறானே ஒரு பாம்பு பிடாரன். அவன் சீக்கிரத்திலேயே நாட்டின் ராஜாவாகப் போகிறான் என்றால் யாராவது நம்புவார்களா? வாழ்க்கை அப்படித்தான். அன்றைய தினத்துக்கான வேலை முடிந்ததும் காட்டிலிருந்து வெளிப்பட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான் பாம்பாட்டி. மிகுந்த தைரியசாலி. இவன் இனத்தவர்களே பிடிக்க பயப்படும் பாம்புகளைக் கூட இரண்டு விரலால் நெரித்து தூக்கிக் கொண்டு வந்துவிடும் வீரன். அதனாலேயே மருத்துவர்கள் மத்தியில் பிரசித்தமானவன். இப்போதும் கூட சில மருத்துவர்கள் வாசலில் இவனுக்காகவே காத்திருக்கிறார்கள். சொல்லுங்கள் மருத்துவர்களே, என்ன வேண்டும் உங்களுக்கு? இளைஞனின் கேள்வி. பிடாரனே, காட்டுக்குள் நவரத்தின நாகம் என்று ஒரு நாகம் இருக்கிறது. நிலவு வெளிச்சத்தில் நவரத்தினம் போல் ஜொலிக்கும். அந்த பாம்பின் தலையில் மாணிக்கக் கல்லிருக்கும். இரவில் அது இரை தேடப் போகும்போது அந்த மாணிக்கக் கல்லை உமிழ்ந்து அதன் ஒளியில்தான் இரை தேடும். ஓ, அந்த மாணிக்கக்கல் வேண்டுமா உங்களுக்கு? உயிருடன் அந்த பாம்பும் வேண்டும். அதன் நஞ்சு புற்றுநோய் போன்ற அதிபயங்கர வியாதிகளுக்கு மருந்து தயாரிக்க அவசியம் தேவை. அதை மட்டும் நீ பிடித்துத் தந்தால் நீ கேட்கும் பொன் தருகிறோம். மாணிக்கக் கல்லுக்கும் தனியாக விலை தருகிறோம். மருத்துவர்களின் பேச்சு பாம்பாட்டியை மயக்கியது. இளைஞன் அதிக உற்சாகத்துடன் கிளம்பினான். காட்டுக்குள் தென்பட்ட அத்தனை புற்றுகளையும் இடித்துத் தள்ளி நவரத்தின பாம்பை தேடினான். இன்றைய தினம் நவரத்தின பாம்பை கண்டுபிடிக்காமல் செல்வதில்லை என வைராக்கியம் கொண்டான். அங்குலம் அங்குலமாய் காட்டை அலசினான். அப்படி அவன் தீவிர வேட்டையில் இருந்தபோது யாரோ சிரிக்கும் சத்தம் கேட்டது. அந்தச் சிரிப்பு காடெங்கும் எதிரொலித்தது. பாம்பாட்டி இளைஞன் கூர்மையானான். யார் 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 இங்கே சிரிப்பது? யட்சனா? தேவனா? எல்லைச்சாமியா? யாராயிருந்தாலும் என் எதிரே வாருங்கள் என்று சீறினான். இதோ உன் ஆணைப்படியே வந்துவிட்டேனப்பா என்று கேலிச் சிரிப்புடன் வந்து நின்றார் ஒரு சித்தர். அடர்ந்த தாடியும் ஜடாமுடியுமாக அருள் வழியும் கண்களுடன் தேஜசாக காணப்பட்டார். யார் நீங்கள்? எதற்காகச் சிரித்தீர்கள்? கோபத்துடன் கேட்டான் இளைஞன். எதைத் தேட வேண்டுமோ அதை விட்டுவிட்டு தேவையற்றவைகளைத் தேடி நாள்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறாயே, அதை எண்ணிச் சிரித்தேன். மாணிக்க நாகம், நவரத்தின நாகம் என்று ஏதேதோ பாம்புகளை தேடித் திரிகிறாயே, உனக்குள்ளேயே இருக்கும் பாம்பை நீ எப்போது இனம் கண்டு கொள்ளப் போகிறாய் பாம்பாட்டியே?
எனக்குள் பாம்பு இருக்கிறதா? என்ன சொல்கிறீர்கள்? விளக்கமாகச் சொல்லுங்கள் ஐயா, எனக்கு புரியவில்லையே. குழப்பமாக கேட்டான் பாம்பாட்டி இளைஞன். உனக்கு மட்டுமில்லை, உலகில் நிறைய மனிதர்களுக்கு இது புரியத்தான் இல்லை. சொல்கிறேன் கேள் இளைஞனே. உனது உடம்பில் உல்லாசமான சொகுசான பாம்பு ஒன்று இருக்கிறது. அதை அடக்கி தன் போக்கில் ஆட்டுவிப்பவன்தான் அறிவாளி, ஞானி. அதன் போக்கிலேயே செல்பவன் மூடன். முதலில் உன் உடம்புக்குள் இருக்கும் பாம்பை கண்டுபிடி, அதை ஆட்டுவிக்கப் பழகு. மந்திரம்போல் ஒலித்த சித்தரின் போதனை வார்த்தைகள் பாம்பாட்டி இளைஞனின் மனத்தை பிசைய அவன் சித்தரின் காலடியில் மண்டியிட்டான். பாம்புகளைத் தேடுவதையே வாழ்க்கையாக நடத்தி வந்த நான் இதுவரை எனக்குள் பாம்பு இருப்பதை அறிய முடியவில்லை. வேறு யாரும் எனக்குச் சொல்லவும் இல்லை. நீங்களாவது அது பற்றி விளக்கிச் சொல்லுங்கள் சுவாமி. தழுதழுத்தது அவன் குரல். சித்தர் அவனை கனிவோடு பார்த்தார். இளைஞனே, நீ மாயையில் இருக்கிறாய். உன்னையே யாரென்று உணராமல் இருக்கிறாய். அது நீங்கும் காலம் வந்துவிட்டது. இனி சொல்கிறேன் கேள். ஆண்டவன் படைப்பில் அற்புதமானது நமது மனித உடல். இதற்குள் அற்புதமான பாம்பு ஒன்று பத்திரமாய்ச் சுருண்டு படுத்திருக்கிறது. அதன் பெயர் குண்டலினி. சிவத்தின் மேல் சித்தத்தை வைத்து சுவாசத்தை ஒடுக்கினால் சீறி எழும் அந்த பாம்பு அழகாக நம் வசப்படும். நினைத்தபடி அதை ஆட்டி வைத்தால் அவரவர் ஆத்ம தரிசனம் அறிந்து கொள்ள முடியும். ஆனந்தம் கிடைக்கும். தியானத்தின் மூலம் இறுதியாக இறைவனையே உடலுக்குள் குடியேற்றிக் கொள்ளலாம். உணர்ச்சிகள் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி முடித்தார். சாப விமோசனம் தந்தது போல் சரீர ரகசியத்தைச் சொன்ன மகாசித்தரே, தாங்களே என் குருதேவர். இனி நீங்கள் சொன்ன வழியே நடப்பேன். இது சத்தியம். எனக்கு ஆசி வழங்குங்கள். சித்தரை பணிந்தான் பிடாரன். பாதம் பணிந்தவனைப் பற்றித் தூக்கினார் சித்தர். மேலும் பலவற்றை அவனுக்கு உபதேசித்தார். ஞானமளித்தார். மாயமானார். பாம்பாட்டி இளைஞன் அந்த நொடியே குருநாதர் உபதேசப்படி ஒரு மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்யத் தொடங்கினான். மனத்தின் உள்ளே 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 மூழ்கினான். தேடினான். குண்டலினி என்னும் பாம்பை கண்டுகொண்டான். கைப்பற்றினான். வசப்படுத்தினான். அதன் உச்சந்தலையில் ஏறி நின்று ஆட ஒளி வெள்ளத்தில் மூழ்கித் தாண்டவமாடினான். அடடா, ஆனந்த பரவசம்! இத்தனை காலம் இதை அனுபவிக்காமல் போனோமே! பாம்பாட்டி இளைஞன் அந்த கணம் சித்தரானார். ஒரு நாள் காட்டுக்குள் வேடர்கள் சிலர் அவரை எதிர்கொண்டனர். அதில் ஒருவன் மிகுந்த நோயுற்றிருந்தான். என்ன ஆயிற்று இவருக்கு? வேடர்களிடம் கேட்டார் சித்தர். சாமி, இவர்தான் எங்க தலைவர் சாமி. காட்டுக்குள்ள வேட்டைக்கு வந்தோம். நாலு நாளா இங்கனதான் சுத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இவருக்கு முடியாம ஆயிடுச்சுங்க. உடம்பு அனலா கொதிக்குதுங்க. பிணாத்தராரு சாமி, நீங்க தான் சாமி காப்பாத்தணும். வேடர்கள் வேண்டி நின்றனர்.
சித்தர் அவரை பரிசோதித்தார். அங்கங்கே தேடிச் சில மூலிகைகளை பறித்தார். சாறு பிழிந்து புகட்டினார். நான்கு நாழிகைக்குள் நோய் நீங்கியது. குணமானான் வேடர் தலைவன். வேடர்களுக்கு அளவில்லாத சந்தோஷம். சாமி, உங்க பேரு என்ன சாமி என்று கேட்டான் தலைவன். சித்தர் ஒரு நொடி யோசித்தார். தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டார். காட்டுக்குள்ளும் சரி, உடலாகிய இந்த வீட்டுக்குள்ளும் சரி, பாம்பைத் தேடியே திரிந்த பிடாரன் நான். என் பெயர் என்ன? பாம்பாட்டி சித்தன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். காட்டை விட்டு நாட்டுக்குள் வந்தார் பாம்பாட்டி சித்தர். இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு என்று தேச சஞ்சாரம் செய்தபடி இருந்தார் பாம்பாட்டி சித்தர். ஒரு நாள் அப்படி வானவெளியில் சஞ்சரித்தபடி வந்து கொண்டிருந்தபோது யாரோ துயரத்துடன் அழுகின்ற சத்தம் அவர் காதுகளில் கேட்டது. அந்நாட்டு மன்னன் இறந்து போயிருந்தான். அவன் மனைவியும் உறவினர்களும் சுற்றி அமர்ந்து அழுது கொண்டிருந்தனர். இத்தனைக்கும் அந்த அரசன் ஒரு கொடுங்கோலன். செத்த பிணத்தைச் சுற்றி சாகப் போகும் பிணங்கள் ஒப்பாரியிடுகின்றனவே என்று பரிதாபம் கொண்டார் பாம்பாட்டி சித்தர். சிறு நாடகம் ஒன்று நடத்த தீர்மானித்தார். பத்திரமான இடம் ஒன்றில் தன் உடலை தனியே வைத்துவிட்டு இறந்து போன பாம்பு ஒன்றை எடுத்து கொண்டு வந்து அரசரைச் சுற்றி அழுது கொண்டிருந்தவர்கள் மத்தியில் தூக்கி வீசி எறிந்தார். பாம்பு பாம்பு என்று பதறி ஓடினார்கள் அனைவரும். அரசி மட்டும் தன்னைச் சுற்றி நடப்பது ஏதும் அறியாமல் அழுகையுடன் கணவன் பாதமே கதியாக அமர்ந்திருந்தாள். செத்துக் கிடந்த மன்னனின் உடலில் தன் உயிரைச் செலுத்தி கூடுவிட்டு கூடு பாய்ந்தார் சித்தர். அரசனின் உடல் அசைந்தது. பாதம் பற்றிக் கொண்டிருந்த பதிவிரதையான அரசி பரவசத்துடன் பார்த்தாள். மன்னர் சாகவில்லை, மன்னர் சாகவில்லை, என் மாங்கல்யம் பிழைத்தது, இறைவா உனக்கு மிக்க நன்றி. சந்தோஷ கூக்குரலிட்டாள் அரசி. மந்திரிகளும் மற்றவர்களும் நம்ப முடியாமல் வியந்து நோக்கினர். அரசர் அனைவரையும் பார்த்து வாய்விட்டுச் சிரித்தார். கீழே விழுந்து கிடக்கும் செத்த பாம்பை பார்த்தவர், நானே உயிர்த்தெழுந்து விட்டேன், நீ ஏன் படுத்திருக்கிறாய்? என் கொடுமையான குணங்களை விடவா உன் விஷம் கொடியது? எழுந்திரு பாம்பே, எழுந்திரு. பாம்பு நெளிந்தது, படக்கென்று எழுந்தது. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு பரபரவென்று வளைந்து வளைந்து ஊர்ந்து வெளியேற முயற்சி செய்தது. அட நாகமே, இரு இரு, என்ன அவசரம்? செத்து பிழைத்த பின்னுமா உனக்குச் சபலம் போகவில்லை? உன் மனைவி குழந்தைகள் நினைப்பு வந்துவிட்டதா? வேண்டாம், மீண்டும் ஆசாபாசங்களில் சிக்கி சீரழியாதே என்றார். தெளிந்து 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 ஆடுபாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்த ஆடுபாம்பே, ஆடுபாம்பே தெளிந்து ஆடுபாம்பே, சிவன் அடியினைக் கண்டோம் என்று ஆடுபாம்பே. பாம்பாட்டி சித்தர் பாடப்பாட பாம்பு படமெடுத்து ஆடியது. மகுடி நாதத்துக்கு கிறங்குவது போல் சித்தர் மேலும் பாடப்பாட மயங்கி மயங்கி ஆடியது.
பாம்பாட்டி சித்தர் உபதேசங்களாக பாடிய ஆடுபாம்பே பாடல்களில் வெளிப்பட்ட தத்துவங்கள் அரசியை குழப்பமடையச் செய்தன. உத்தமியும் விவேகியுமான அரசி மனத்தில் பொறிதட்டிய எண்ணத்தோடு அரசரிடம், சுவாமி, இப்படி கேட்பதற்கு என்னை மன்னியுங்கள். தாங்கள் எங்கள் அரசர்தானா அல்லது வேறொரு புண்ணிய புருஷரா என்று கேட்டாள். அம்மா, நீ ஒரு புனிதவதி, அதனால்தான் புரிந்து கொண்டு விட்டாய். என் பெயர் பாம்பாட்டி சித்தன். உன் அழுகை குரல் கேட்டே நான் இங்கு வந்தேன். ஆறுதல் சொன்னால் அடங்காத உன் துயரத்தை நிதர்சனம் சொல்லி நிறுத்தவே இப்படியொரு நாடகம் நடத்த வேண்டியதானது. அவர் குரலுக்கு கண்ணீருடன் கைகூப்பினாள் அரசி. அவலக்குரலுக்கு ஆறுதல் சொல்ல வந்த சித்தர் மகானே, நான் இனி செய்ய வேண்டியது என்ன? உபதேசித்து அருள் புரியுங்கள் சுவாமி என்று வேண்டினாள். அடங்காத முரட்டுக் குதிரையான மனத்தை அறிவு கடிவாளமிட்டு அடக்கு. மற்றவர்களைச் சீறி கொத்த நினைக்கும் கோபத்தை நசுக்கிப் போடு. எப்போதும் சிவன் பாதத்தையே சித்தத்தில் வை. எல்லாமே தெளிவாகும். சொல்லிக்கொண்டே அரசனின் உடலிலிருந்து வெளியேறினார் சித்தர். உடல் சாய்ந்தது. அரசரின் இறுதிச் சடங்குகளை நடத்தி முடித்த அரசி சித்தர் வாக்குப்படியே நாட்டை ஆண்டாள், முக்தி பெற்றாள். பாம்பாட்டி சித்தர் அரசர் உடலிலிருந்து பாடிய பாடல்கள் மக்களிடம் வாய்மொழியாகவே பரவி நிலைத்தன. சித்தர் ஆரூடம் என்னும் ஜோதிட நூலும் சில வைத்திய நூல்களும் எழுதிய பாம்பாட்டி சித்தர் விருத்தாசலத்தில் முக்தியடைந்ததாக சிலர் கூறுகின்றனர். துவாரகையில் முக்தி பெற்றதாக ஒரு நூலிலும் குறிப்புகள் உள்ளன. ஆனால் இவற்றை மறுப்பவர்கள் மருதமலையில் அவர் சமாதி நிலை அடைந்ததாகச் சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக மருதமலையில் அவர் தவம் செய்ததாக குகை ஒன்றை காட்டுகிறார்கள். பாம்பாட்டி சித்தர் பெயரால் சுனை ஒன்றும் அங்கு உள்ளது.